இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நன்மை பெருக, ஐஸ்வர்யத்துடன் கூடிய நன்மை பெறுகிறதுக்கு என்ன பரிகாரம்? இந்த பரிகாரத்தை நம்ம செய்து பார்த்தோம்னால் குடும்பத்தில் சுபிட்சங்களும் மன நிறைவும் கிடைக்கிறதுக்கு வழி இருக்குது. என்னென்ன தேவை இருக்கிறத வச்சு நல்லா டைட்டாக கட்டணும். அந்த நல்லா ஒரு கயிறு போட்டு, இந்த அருணா கயிறு இருக்குது பாருங்கள், இடுப்பில் கட்டுற அருணா கயிறு, அது சகப்பு கலர் வாங்கிக்கிங்க. மஞ்சள் கலரும் கிடைக்கும், இல்லைன்னா சகப்பு கூட வாங்கிக்கலாம், கருப்பு வேண்டாம். வச்சுட்டு அந்த பட்டு துணியை வச்சு நல்லா டைட்டாக கட்டிங்கன்னா மூட்டை மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம சாமிகிட்ட விளக்கேற்றி ஊதுபத்திலாம் ஏற்றி கும்பிட்டுட்டு இந்த வேலையை செய்யணும். இதை தயாரிக்கிறதுக்கு தயாராகணும். எப்படின்னா, நம்ம எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்து ஆன்மீகத்தை நம்பி ஆன்மீக சம்பந்தமான ஒரு காரியத்தை செய்கிறோம்னா அதில் பக்தி ஈடுபாடு இருக்கணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நன்மை பெருக, ஐஸ்வர்யத்துடன் கூடிய நன்மை பெறுகிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்குமே குடும்பம் நல்லா இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், காரிய சித்திகள் அடையணும், எல்லாமே சுபிட்சமாக இருக்கணும், ஒரு குறையில்லாத வாழ்க்கை வாழணுன்றது எல்லாரோடைய ஆசை. ஆனால் அந்த ஆசை எவ்வளோ பேருக்கு நிறைவேறுதுங்கிறதான் தெரியாது. ஏதாவது ஒரு குறைபாடு வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு ரொம்பவே குறைபாடுகள் இருக்கும், சில பேருக்கு பரவாயில்லன்னு இருக்கும். அப்போது நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யலாம். ஒரு ஆன்மீகமாக சிந்திக்கிறோம் அப்படின்னும் போது ஆன்மீகத்தில் பல பரிகாரங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நம்ம செய்து பார்த்தோம்னால் குடும்பத்தில் சுபிட்சங்களும் மன நிறைவும் கிடைக்கிறதுக்கு வழி இருக்குது. என்னென்ன தேவை அப்படின்னு எடுத்துக்குவோம். நமக்கு ஒரு மஞ்சள் கலரில் ஒரு துணி வேணும். அது வந்து இந்த ஹோமப்பட்டுன்னு, அதாவது நாட்டு மருந்துகளில் கேட்டால் ஹோமப்பட்டு வேணும்னு கேட்டால் கிடைக்கும். அது ஹோமத்தில் போடுற பட்டு. அது வந்து மஞ்சள் கலர்லேயே இருக்குது, சிகப்பு கலரில் இருக்குது, பச்சையில் இருக்குது, இப்படி கலர் கலராக நிறைய 3 கலர் தான் மெயினாக வரும். அதில் நீங்கள் நமக்கு மஞ்சள் கலரு பட்டு வேணும், வாங்கிக்கிங்க. அது பட்டுன்னும் போது அது ஒரு பெரிய விலை இல்லை, 50 ரூபா என்ன 100 ரூபா இருக்கும் அதிகபட்சம். அது ஹோமத்தில் போடுறது கொஞ்சம் அப்படி வாங்கிக்கலாம். ஒரு அரை மீட்டருக்கு கால் மீட்ரு கால் மீட்ரு சதுரமாக இருக்கும். சின்னதுலேருந்து கொஞ்சம் சைஸ் வரையாக இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதை நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். அது ஹோமப்பட்டு. இந்த ஹோமத்தில் ஹோமம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா பூர்ணாகுதி கொடுப்பாங்க கடைசியாக. ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதில் சில வஸ்துக்களெல்லாம் வச்சு இந்த ஹோமத்தில் பூர்ணாகுதி கொடுப்பாங்களா, அந்த துணி அது கேட்டாலுமே கிடைக்கும். அது வாங்கிக்கிங்கன்னு. அதுக்கப்புறம் நெல் வேணும். பச்சை நெல், அவிச்ச நெல் கிடையாது, பச்சை நெல் வேணும். பச்சை நெல் வந்து நமக்கு ஒரு 200 1/4 கிலோ வேணும், 200 கிராம் இல்லை 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கி வச்சுங்க. அப்புறம் சந்தன கட்டை, சந்தன சக்கைன்னு கேட்கலாம். நாட்டு மருந்துகளை சந்தன சக்கைன்னு கேளுங்க, இல்லை சந்தன கட்டைன்னு கேளுங்க. ஆனால் அது ஒரிஜினலாக இருக்கான்றதை நீங்கள் கவனித்து எடுத்துங்க. எங்கே வாங்கினா அது கிடைக்கும், சின்னதாக வந்து எங்கே வாங்கினா ஒரிஜினல் கிடைக்குங்கிறத முடிவு பண்ணிவிட்டு செய்யுங்க. சாதா கட்டை வச்சிடாதீங்க. அது ஒன்று. இப்போது நெல் வேணும், சந்தன கட்டை வேணும், தேவதாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்கை இருக்குது. அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கிறதான் தேவதாரு, அது வாங்கிக்கிங்க. அதிமதுரம்னு ஒரு சின்ன கட்டை, குச்சி மாதிரி இருக்கும், அதிமதுரம் நாட்டு மருந்துகள்லேயே கேட்டுங்க. இதெல்லாம் எடுத்துங்க. ஒரு ஏலக்காய் எப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு 20-25 கிராம் நல்ல ஏலக்காய் வேணும். சாதாரண ஏலக்காயில் நல்ல ஏலக்காய் வேணும். இதை வாங்கிக்கிங்க. இதெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த பட்டு துணி, இந்த பட்டு துணிக்குள்ளே இதெல்லாம் வச்சு நல்லா டைட்டாக மூட்டை மாதிரி கட்டிக்கங்க. இப்படி ஒரு மூட்டை கட்டினா எப்படி இருக்கும்? ஆனால் இந்த நெல் மட்டும் நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா நிறைய குப்பையும் கூலமாக இருக்கும். நல்லா புடச்சிங்க, சரி பண்ணி கல் இல்லாமல் நல்ல நெல்லாக, சொத்தை இல்லாத நல்ல தரமான நெல்லாக எடுத்துங்க, பொறுக்கி எடுத்துங்க. எரிக்கிட்டு நான் சொன்ன எல்லா பொருளையும் போட்டு எவ்வளோ இறுக்கமாக கட்ட முடியுமோ இறுக்கமாக கட்டிடுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் வசதி இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளி காயின் உள்ளே வைக்கலாம். இப்போ 200 300 ரூபா 400 ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு கிராம் இப்போ ஏதோ ஆயிடுச்சு. ஒரு கிராம் அரை கிராம் காயின் கூட வைக்கலாம். உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். தங்கமும் இருந்தால் ஒரு பிட்டு வைக்கலாம். அது நீங்கள் பயன்பாட்டில் வச்சுருக்கிற தங்கம்னா அதை சுத்தம் பண்ணி அலம்பிட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா போதும், இந்த காயினோடய போதும். இதெல்லாம் இந்த ரெண்டுமே இருந்தால், எக்ஸ்ட்ரா இருந்தால், இல்லைன்னா அது ஒன்றும் அவசியம்னு சொல்லலை. இருக்கிறத வச்சு நல்லா டைட்டாக கட்டணும். அந்த நல்லா ஒரு கயிறு போட்டு, இந்த அருணா கயிறு இருக்குது பாருங்கள், இடுப்பில் கட்டுற அருணா கயிறு, அது சகப்பு கலர் வாங்கிக்கிங்க. மஞ்சள் கலரும் கிடைக்கும், இல்லைன்னா சகப்பு கூட வாங்கிக்கலாம். கருப்பு வேண்டாம். வச்சுட்டு அந்த பட்டு துணியை வச்சு நல்லா டைட்டாக கட்டிங்கன்னா மூட்டை மாதிரி இப்படி இருக்கும். வச்சு கட்டி நல்லா தயார் பண்ணிங்க. தயார் பண்ணிவிட்டு அதில் பன்னீர் லைட்டாக தெளிச்சிங்க. இல்லை இந்த அர்த்தர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பன்னீர்னா ஈரம் ரொம்ப ஆகிடக்கூடாது, அப்புறம் அந்த உள்ளே இருக்கிற நெல் முளைச்சிவிடும். அதில் கவனம், பச்சை நெல்லாக இருந்தால் தண்ணி படக்கூடாது. அது இல்லைன்னா அந்த அர்த்தர்னு சொல்லி நாட்டு மருந்துகளில் கேளுங்க. அதை வாங்கி அந்த மூட்டைக்கு மேலே அங்கங்கே தடை சொட்டு சொட்டா அப்படி விட்டிங்கன்னா அது பார்க்க நல்லா ஒரு வாசமாக ஆகிடும். அதில் ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுங்க ஒரு பக்கமாக வச்சு, அதை ஒரு கிண்ணத்துலேயோ அது அந்த மூட்டை நிற்கிற மாதிரி எங்கனாலும் ஒரு சின்ன தட்டில் கூட வச்சுக்கலாம், ஒரு பித்தளை தட்டில் வச்சுக்கலாம், ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு பூவை போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டுதலாக வைங்க. நமக்கு குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ஒரு கடாட்சமாக இருக்கணும் குடும்பம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுபிட்சம் வளர்ந்த அளவுக்கு நல்லா இருக்கணும், பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கணும், குறிப்பாக வந்து மன அமைதி, வீட்டில் வந்து ஒரு மன அமைதி இருக்கணும், செல்வ செழிப்புகள் இப்படி அப்படி மனசில் எல்லாம் இதெல்லாம் நிறைய வேண்டணும்னு அவசியம் இல்லை, மொத்தத்தில் இது மாதிரி வேண்டிக்கலாம். இதை வீட்டில் வச்சுட்டு அது கொஞ்சம் பூவை போட்டு நீங்கள் வந்து வழக்கமாக எப்படி சாமி கும்பிடலும் கும்பிட்டே இருக்கலாம். ஏன்னா அது உள்ளே வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாமே ஐஸ்வர்யமான பொருட்கள் தான் வச்சுருக்கிறோம். எல்லாமே ஐஸ்வர்யம், நல்ல பொருட்கள், ஐஸ்வர்யமான பொருட்கள், எல்லாம் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள்.
அதில் இருக்கிறதெல்லாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு வந்து வீட்டில் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு ஒரு வசதிகளையோ அல்லது ஒரு மனக்குழப்பம் இல்லாத ஒரு நிலையவோ அல்லது பணம் பொருள் செல்வத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிந்தனையவோ ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு செய்து கொடுக்கும். இதுதான் அதுதான்லாம் கிடையாது. இதை வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் மந்திரங்கள் ஏதாவது பொதுவான மந்திரங்கள் சொல்லி கும்பிட்டுக்கலாம். அம்பாள் மகாலட்சுமி மந்திரம் தெரிஞ்சால் மகாலட்சுமி மந்திரத்தை வச்சு கும்பிட்டுக்கலாம். அம்பாள் மந்திரம் தெரியும்னா அம்பாள் மந்திரம். எந்த தெய்வமாக இருந்தாலும் கொடுப்பதில் சிறப்பு, எந்த கடவுளாக இருந்தாலும் கொடுப்பதில் சிறப்புன்னு சொல்லுவாங்க. கொடுக்கறதுக்கு கடவுள் தயங்குறதே இல்லை. கேட்கறதும் கேட்குற முறையும் தான் விஷயம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை ஒரு போற்றி சொல்லுங்கள். அதுக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றிக்கிங்க, பூவை போட்டுங்க, ஒரு வாசனையாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அனுகூலம், நல்ல அனுக்கிரகம் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வெறும் வீட்டில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடை வச்சுருக்குறோம், கடையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலங்களில் வைக்கலாம், எங்கேனாலும் வச்சுக்கலாம், ஒரு ஆஃபீஸில் வைக்கலாம், இது மாதிரி எங்கேனாலும் வச்சுக்கலாம். இதெல்லாம் இதை விட முக்கியம், இந்த பொருட்கள் வாங்குறதும் இந்த பொருட்களை செய்கிறோம் இல்லையா, ஒரு மூட்டை கட்டி, இது எல்லாமே நல்ல காலத்தில் செய்யணும். அதாவது ஒரு வளர்பிறையாக இருக்கணும். வளர்பிறை காலத்தில் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாயந்தரம் வேலையில் செய்யுங்க, விளக்கு வச்சதுக்கப்புறம் செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நாளாக பார்த்துக்குங்க. முக்கியமாக முகூர்த்தம் இருந்த சிறப்பு நாளாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி இந்த கல்யாணம்னு சொல்லுவாங்கள்ல, கல்யாண முகூர்த்தம், அது கேலண்டரில் பார்த்தா முகூர்த்தம்னு இருக்கும். அந்த மாதிரி நாளில் செய்யும்போது இதுக்கு சிறப்பு அதிகம். நீங்கள் பாட்டுன்னு ஏதோ வாங்கினோம் யமகண்டம் ராகு காலம் இது மாதிரிலாம் கலந்துக்காமல் நல்ல காலம் நல்லா இதில் செய்யுங்க. இதெல்லாம் கடையிலேருந்து வாங்கிறதுக்கு முன்னாடி நல்லா குளித்து, தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு தான் நம்ம போய் இந்த பொருட்களை வாங்கணும். பொருட்களை வாங்குறது ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்கிட்டு வந்து வீட்டில் இதை திரும்பியும் செய்வோம் இல்லையா, அந்த புடச்சி அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பொருள்லாம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டுறதுக்கான டைம் இருக்கும் இல்லையா, அப்போவும் திரும்பியும் யமகண்டம் ராகுகாலம் இல்லாமல் பார்த்துங்க. இல்லை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே விளக்கு வச்சதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு சாமி முன்னாடி உட்காந்துங்க. சாமி முன்னாடி உட்காந்து இந்த பொருளை தயார் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இதை செய்யும்போது ஒரு பக்தி மார்க்கம் இருக்கணும். ராகுகாலம் யமகண்டம் எல்லாம் சுபிட்சமான காலமாக இருக்கணும், பக்தி மார்க்கம் இருக்கணும். நல்ல, அதாவது வீட்டில் தானே உட்காந்து செய்கிறோன்றதுக்காக பெண்களாக இருந்தால் இரவு சம்பந்தமான உடைகளை போட்டு செய்யாமல், அதை நைட்டி பண்ணாமல் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம சாமிகிட்ட விளக்கேற்றி ஊதுபத்திலாம் ஏற்றி கும்பிட்டுட்டு இந்த வேலையை செய்யணும். இதை தயாரிக்கிறதுக்கு தயாராகணும். எப்படின்னா, நம்ம எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்து ஆன்மீகத்தை நம்பி ஆன்மீக சம்பந்தமான ஒரு காரியத்தை செய்கிறோம்னா அதில் பக்தி ஈடுபாடு இருக்கணும். பக்தி ஈடுபாடு இல்லைன்னா அந்த பொருள் சிறப்பு மிக்கதாக இருக்காது. நம்ம பொதுவாக செய்யறது எப்படி வேணாலும் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் ஆன்மீகம் சார்ந்து ஆன்மீக பலம் கொண்டு நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணால் அதில் ஒரு பக்தி மார்க்கம் இருக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு செய்யணும், சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். அன்றைக்கி வெஜிடேரியனாக நம்ம இருந்துக்கணும்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு இந்த பூஜைக்கான பொருட்கள்லாம் தயாராக பண்ணி நீங்கள் அன்றைக்கி ஒரு பூஜை ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் எப்படி இருக்கும்னா, காலையில் வேலையில் செஞ்சுருங்க. காலையில் வேலையில் அதுக்கு ஒரு ஊதுபத்தியை காட்டி ஒரு விளக்கேற்றி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கலாம். அதாவது விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம், அது உங்களுடைய சொந்த சௌகரியம் இது. ஆனால் இதை காலையில் முடிச்சிடணும். பெண்களாக இருந்தாலும் அந்த மாத விளக்கு காலத்தில் செய்யாமல் வீட்டில் இருக்கிறவங்க யாரையாவது விளக்கேற்ற சொல்லி ஒரு ஊதுபத்தி காட்ட சொல்லுங்கள். யாரெல்லாம் மாற்றி மாற்றி செய்துக்கலாம். இதை வந்து ஒரு பூஜையாக பண்ணிங்க. இதை ஒரு 100 நாள், 90 நாள், 100 நாள் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக பண்ணணும்னா பண்ணலாம். ஆனால் 100 நாள் பூஜை பண்ணிட்டா இதை கொண்டு போய் எங்கேயாவது ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. எது அந்த மூட்டையை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க, இல்லை கடலில் விட்டுடுங்க. அப்படி ஓடுற தண்ணியும் கிடையாது இதுவும் கிடையாது அப்படின்னா இந்த மாதிரி கால் மாரி படாத இடத்துல போடுங்க. அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. தண்ணியில் போடலாம், ஏரியில் போடாதீங்க. இந்த மாதிரி அதுக்கு இவ்வளோ நாள் பூஜை பண்ணதுனால அதுக்கான மரியாதையோடு அதை செய்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு மூட்டை செய்துக்கணும். இது ஒன்றை வச்சு நீங்கள் வருஷ கணக்காக ஓட்டக்கூடாது. திரும்பியும் அடுத்த இன்னொரு ஒரு மூட்டை செய்து இதே மாதிரி பயன்பாட்டில் வச்சுக்கணும். நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம்னா அங்கே இன்னொன்று செஞ்சு வச்சுக்கோங்க, வீட்டில் ஒன்று வைங்க, கடை வச்சுருக்கோன்னா கடைக்கு ஒன்று வைங்க. இது எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஸ்வர்யம் சுபிட்சத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூட்டை இது. இதை சொர்ண மூட்டைன்னு சொல்லலாம், அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். ஐஸ்வர்ய முடிச்சு ஐஸ்வர்ய மூட்டைன்னு சொல்லலாம். நம்ம கூட அட்சய திதிக்கெல்லாம் இது மாதிரி கொடுத்துருந்தோம். இதே மாதிரி தான். ஆனால் நான் பொருட்களை நிறைய மாற்றிருந்தோம். பஞ்சலோக நவரத்னங்கள்லாம் நம்ம வச்சுட்டு நிறைய விஷயங்கள்லாம் மாற்றி எக்ஸ்ட்ரா செஞ்சு கொடுத்தோம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி இது கொஞ்சம் பெரிய சைஸாக செஞ்சு வீட்டில் வழிபாடு செய்யும் போது பலாபலன்கள் அதிகம். கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. நல்ல பலாபலன்களை கொடுக்கும், நல்ல அனுகிரகத்தை கொடுக்கும். ஏதாவது காரியம் நடக்கலாம் காரிய சித்தியை உருவாக்கி கொடுக்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த முடிச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.